ஆவியாரின் பெயராலே அமைதி உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தனது ஐம்பதாவது ஆண்டு குருத்துவ நிகழ்வை நினைவு கூறுகின்ற வேளையிலே வருகின்ற ஒரு கொடை, அது ஒருவருக்கு கிடைக்கின்ற உன்னதமான கொடை. அதே நேரத்திலே அது ஒரு மறைபொருளாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த உன்னதமான கொடையை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த மறைபொருளை அந்த மறைபொருளுக்கு அமைய வாழ்ந்து இறந்து போன சாந்தன் அருட்பணி சாந்தன் இம்மானுவல் என்பவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபிப்பதற்காக ஒன்றாக கூடியிருக்கின்றோம். ஏற்கனவே முன்னுரையிலே கூறப்பட்டது போல மன்னாரிலே பிறந்த இவர் திருமலை மட்டுநகர் குருவாக பணியாற்றி பின்னர் மட்ட மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் குருவாக பணியாற்றி பல பங்கு தளங்களிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இறைவனடி சேர்ந்தார். இவருடைய ஆன்மாவுக்காக செபிக்கின்ற அந்த வேளையில் இந்த உலக வாழ்க்கையிலே அவர் வாழ்கின்ற பொழுது இறைவனுக்கு எதிராகவும் இவ்வுலகிலே வாழ்கின்ற மக்களுக்கு எதிராகவும் ஏதாவது அவர் தவறு இழைத்திருந்தால் அவரை மன்னித்து அவருடைய ஆன்மாவை ஏற்று அவர் இந்த உலகிலே வாழ்கின்ற பொழுது எந்த நோக்கத்தோடு வாழ்ந்தாரோ, எந்த அன்பை பெற்று வளர வேண்டும் என்று வாழ்ந்தாரோ அதை அவர் ஆண்டவரிடமிருந்து பெற்று தொடர்ந்து விண்ணகத்தில் எங்களுக்காக பரிந்து பேச வேண்டும் என்று இத்திருப்பலியிலே விசேடமாக மன்றாடுவோமாக.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளார் இறைபதமடைந்தார். மாசி மாதம் பத்தாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இம்மண்ணிலே உதித்து மார்கழி மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இவ்வுலக வாழ்வை முடித்து கொண்டார். இவர் மன்னார் மாவட்டத்திலுள்ள அடம்பன் பிரதேசத்திலுள்ள நெடுங்கல் என்னும் கிராமத்தை பிறப்பிடமாக கொண்டவர். அமரர் மைக்கேல் சாந்தன், மைக்கேல் மாரியாச்சி என்பவருக்கு புதல்வராக பிறந்த இவர் இறை அழைப்பை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலப்பகுதியில் அம்பிட்டிய தேசிய குருத்துவ கல்லூரியில் மெய்யியல் கற்றார். தன்னுடைய இறையியல் கல்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை இந்தியா தமிழ்நாட்டிலுள்ள திருச்சி புனித பவுல் இறையியல் கல்லூரியில் பயின்றார். தன்னுடைய மெய்யியல் இறையியல் கல்வியை சிறப்பாக முடித்தவுடன் இவர் குருத்துவ நிலைக்கு உயர்த்தப்பட்டார். இருபது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்றைய திருகோணமலை மட்டுநகர் மறைமாநில ஆயர் அமரர் பேரருட்திரு லியோ ராஜேந்திரம் ஆண்டனி ஆண்டகையினால் குருவாக திருப்பொழிவு செய்யப்பட்டார். இவர் அடம்பன் பங்கிலிருந்து உருவாகிய முதல் குருவானவர் ஆவார். அமரர் அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் இதோ வருகின்றேன் என்று இறை அழைப்பை ஏற்று தன்னுடைய காலடிகளை மட்டக்களப்பு மண்ணிலே பதித்து இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்தொடர்ந்து தன்னுடைய பணியை ஆரம்பித்தார். ஆய்த்தியமலை சதா சகாய அன்னை ஆலயம், செங்கலடி புனித நிக்லாஸ் ஆலயம், வாகரை புனித பேதுரு ஆலயம், வீச்சுக்கல்முனை தூய அன்னம்மாள் ஆலயம், வாழைச்சேனை புனித தெரேசால் ஆலயம், மூதூர் புனித அந்தோணியார் ஆலயம், அக்கரைப்பற்று புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் மற்றும் கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், தாளங்குடா புனித திருமுழுக்கு யோவான் ஆலயம், குருக்கல் மடம் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆலயம் போன்ற பங்குகளில் சமூக பணிகளோடு கலந்த ஆன்மீக பணியை சிறப்பாகச் செய்து மக்களின் மனங்களில் ஒரு நீங்காத இடத்தை பெற்றவர் அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளாவார். ஒரு குருவாக நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் பணிபுரிந்து தன்னுடைய எழுபத்தி ஏழாவது வயதில் இறைபதமடைந்தார். மரணம் என்பது முடிவு அல்ல, முடிவில் ஆரம்பம். இறைபதமடைந்த அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளாரின் இழப்பினால் மனம் வருந்தும் உற்றார் உறவினரை இறைவன் தாமே தேற்ற வேண்டுமென்று நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். ஃபாதர் சாந்தன் என்று அன்பாக அழைக்கப்பட்ட அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் பற்றி கூற விரும்பினால் கூறிக்கொண்டே போகலாம்.
மண்.
வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. என்றும் அழியா உறவு உண்டு, இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினான். படைப்பின் இறைவன் படைப்பை காண கடைக்கண் ஒன்றை காட்டினான்.
பார்த்த மனிதன் மயக்கம் கொண்டு படைத்தவனிலே மூழ்கினான். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார். அன்று உன்னை அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
இவர் செங்கலடி பங்கில் பணிபுரிந்த போது இவரோடு நெருங்கி பணியாற்றிய ஒரு பொதுநிலையினர் திரு மைக்கேல் ரூபன் கீர்த்தி அருட்தந்தையை பற்றி கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு செங்கலடி ஆலயத்தில் பணியாற்றிய போது இளமையுடன் ஒரு திடகாத்திர இளைஞனாக நீண்ட தாடியுடனும் மீசையுடனும் அவர் காணப்பட்டார் என்கின்றார். பழகுவதற்கு இவர் இனிமையானவர் என்றும் யுத்த காலத்தில் பெற்றோரை இழந்த பிள்ளைகளை இவரிடம் பலர் ஒப்படைத்தனர் என்றும் இரண்டு மூன்று பிள்ளைகளோடு என்று ஆரம்பித்த இவருடைய பணி இறுதியில் நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை பராமரிக்கும் பொறுப்பை இவர் ஏற்றுக்கொண்டார். பல கஷ்டங்கள் மத்தியிலும் சாதி, சமய, இன, மொழி தடைகளை தாண்டி இவர்களை பராமரித்து பாதுகாத்து வந்த ஒரு அன்பான குருவானவர் என்று இவர் அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளாரை விபரிக்கின்றார். யுத்த காலத்தில் சிறையில் வாடிய இளைஞர்களை சந்திக்க வசதியில்லாமல் துடித்த பெற்றோர் உற்றார் உறவினருக்கு இவர் நிதி வழங்கி அவர்களை பார்க்க வழி அமைத்தார். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி கற்பதற்காக ஒரு விடுதியை ஆரம்பித்து இவர்களை கல்வியிலே வளர்த்தார் என்றும், யுத்த காலத்திலே இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட போது இராணுவ அதிகாரிகளுடன் பேசி பலரை இவர் விடுதலை செய்து கொடுத்த உத்தமர் என்றும் இவர் இவரை போற்றுகின்றார். இப்படியாக யுத்த காலத்தில் தன் உயிரை பணயம் வைத்து சமூக பணி புரிந்தவர் அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளார் என்று அவரோடு பணிபுரிந்த திரு மைக்கேல் ரூபகீர்த்தி அவர்கள் எடுத்துரைக்கின்றார்.
கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன், எந்தன் மனம் உன் நினைவை பாடக் கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன், உந்தன் அன்பு முடிவில்லாத நீண்டு போவதே. மண்டியிட்டு எனது பாதம் கழுவிச் சொன்ன உன் அன்பின் பாடம் ஆழம் கண்டு கண்கள் கலங்குதே. இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன், சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே. இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.
விழிகள் மூடி மௌனமாய் உன் இதயம் சாய்கிறேன். துடிக்கும் உனது இதய ஒலியில் தூங்கிப் போகிறேன். உனது கண்கள் காட்டும் கருணை மனதில் தேக்கினேன். மனது உனது குரலுக்காக ஏங்கி விழிக்கிறேன். குரலை கேட்க ஏக்கத்தோடு உன்னையே தேடினேன். உனது அழகு குரலும் எனக்குள் ஒலிக்க கேட்கிறேன். இறைவா, இனி நான் முழுதும் உனதாய் மாறுகிறேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன். எந்தன் மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன்? இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டே.
அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளார் அக்கரைப்பற்று பங்கு பணித்தளத்தில் பணிபுரிந்த போது புதிய ஆலயம் அமைக்கப்பட்டது. அன்று அந்த ஆலய கட்டிடக்குழுவின் பொருளாளராக பணிபுரிந்த திருவாளர் பெனடிக்ட் ஆண்டனி கிறிஸ்டி கூறுகையில், இன்றைய ஆலயம் இன்று கம்பீரமாக தோன்றுகின்றதென்றால் அதற்கு மூல காரணம் அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளார் என்று கூறினார். காரணம், இவர் காலத்திலேயே இது கட்டப்பட்டது. மேலும் அக்கரைப்பற்றில் பணிபுரிகின்ற பொழுது சுனாமி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவர் ஓடி ஓடி பணிபுரிந்தார் என்றும் பலருடைய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு எகெட் கரித்தாஸ் மூலம் பல வீடுகளை அமைத்து வீடுகளை திருத்தி அவர்களுக்கு புதுவாழ்வு கொடுத்தவர் அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளார் என்று அவரை போற்றி புகழ்கின்றார். வாழும் போது வருவோருக்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம். வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம். அருட்தந்தை சாந்தன் இம்மானுவல் அடிகளாருக்கு இருகரம் கூப்பி வாழ்த்து கூறி அவரை வழி அனுப்புவோம். இறைவனுடைய ஆசீர் இவருக்கு நிறைவாக கிடைக்க, இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விண்ணகத்திலே வீற்றிருக்க இறைவன் அருள் புரிவாராக.
நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, நீரிவர் பரிசாய் இருந்தருளும். நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, நீரிவர் பரிசாய் இருந்தருளும். உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். உம் மகன் இவர்க்கென உயிர் துறந்தார், தம் உதிரமும் உடலும் பலியீந்தார். இறப்பில் அவருடன் ஒன்றித்த இவர் உயிர்ப்பிலும் இணைந்து மாட்சியுற. இறப்பில் அவருடன் ஒன்றித்த இவர் உயிர்ப்பிலும் இணைந்து மாட்சியுற. நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, நீரிவர் பரிசாய் இருந்தருளும். ஜபங்களும் புகழ்ச்சி பலிகளுமே யாம் செய்தோம் இறந்தோர் சாந்தியுற. ஜபங்களும் புகழ்ச்சி பலிகளுமே யாம் செய்தோம் இறந்தோர் சாந்தியுற. என் பலி பொருளிதை ஏற்றருள்வாய் நீ, எளியரெம் ஜெபங்கள் கேட்டருள்வாய். என் பலி பொருளிதை ஏற்றருள்வாய் நீ, எளியரெம் ஜெபங்கள் கேட்டருள்வாய். நித்திய சாந்தி அளித்தருளும் இறைவா, நீரிவர் பரிசாய் இருந்தருளும்.